உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள் நிறைய பேர் கேட்குற கேள்வி, கடந்த இரண்டு நிகழ்ச்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொடுத்துருந்தோம். அதே மாதிரி அஷ்டம சனி சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஆழமாகவே சொல்லியிருந்தோம். அதை பார்த்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கண்டக சனி அப்படின்னா என்ன, சனி அப்படிங்கிறது மொத்தத்தில் எத்தனை சனி இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை கேட்டிருக்கிறீங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை சனி அப்படிங்கிறது ஒருவருக்கு எந்த வயசில் வரும் அப்படிங்கிற கேள்வியும் கேட்டிருக்கிறீங்க. பொதுவாகவே சனி பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது உங்களுடைய குடும்பத்தில் யாராவது ஒருவருக்கு இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இந்த சனி அப்படிங்கிறது வந்து ஜாதக ரீதியாக உங்களுக்கு ஆதிக்கம் வந்துகிட்டு இருக்காது அதிகபட்சம். அதாவது ஜாதக ரீதியாக சனி திசை வந்ததுன்னு வைங்களே, அந்த ஜாதகருக்கு சனி பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும். அதுவே இந்த ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, கண்டக சனியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சனி சம்பந்தப்பட்ட ஆதிக்கம் வந்து கோச்சார ரீதியாக மட்டும்தான் குறிக்கப்பட்டிருக்குது, சொல்லப்பட்டிருக்குது. கோச்சார ரீதியாக அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுக்கு இரண்டரை வருஷங்கள், அதாவது முப்பது மாதங்கள் எடுத்துக்குது. அந்த வகையில் யார் ஒருவர் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் சஞ்சாரம் பண்ணார் அப்படின்னா உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை சனி ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து அதாவது விரய சனி அப்படிங்கிற ஆதிக்கத்தில் ஏழரை சனி இருந்துகிட்டு இருக்கும். அதுவே உங்களுடைய ஜென்ம ராசிக்கு சனி பகவான் வரும் பொழுது ஜென்ம சனி அப்படிங்கிற ஆதிக்கத்தில் இந்த ஏழரை சனி இருந்துகிட்டு இருக்கும். அதுவே உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடம் அடுத்த ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகும் பொழுது உங்களுக்கு பாத சனி அப்படிங்கிற அமைப்பில் ஏழரை சனியுடைய ஆதிக்கம் இருந்துகிட்டு இருக்கும். அதுவே அஷ்டம சனி அப்படிங்கிறது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டம ஸ்தானத்தில் வந்து சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு அஷ்டம சனி அப்படிங்கிற ஆதிக்கம் வந்து இருந்துகிட்டு இருக்கும். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க நிறைய பேர் கேட்கிற கேள்வி கண்டக சனி அப்படின்னா என்ன அப்படிங்கிறது. கண்டக சனி அப்படிங்கிறது யார் ஒருவர் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறாரோ அந்த காலங்கள் அந்த ஜாதகருக்கு அந்த ராசிக்கு வந்து கண்டக சனி அப்படிங்கிற அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது. கண்டக சனி அப்படின்னா எல்லோருக்குமே கண்டம் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் பயப்படுறோம். அந்த மாதிரி பயப்பட வேண்டியதில்லை. அதாவது இந்த கண்டம் வருது, ஆபத்து வருது, உயிருக்கு ஆபத்து வரும், அல்லது வந்து உயிருக்கு மரணம் வருங்கிற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க இல்லையா? ஒரு விஷயத்தை நான் உண்மையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சனி பகவான் அப்படிங்கிறது ஆயுள் காரகன். ஆயுள் காரகன் சனி பகவான் அவருடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய காலங்களில் உங்களுடைய ஆயுளை எடுக்க மாட்டார் அப்படிங்கிறது சனி பகவானுக்கு உண்டான விதி.
ஆயுள் காரகராக இருக்கக்கூடிய சனி பகவான் அவருடைய ஆதிக்கத்தில் உங்களுடைய ஆயுளுக்கு வந்து பங்கம் கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது அடிப்படை விதி. ஆனால் உயிரோடு இருந்தால் கூட, அதாவது ஒருவர் வந்து உயிரோட கொண்டு போய் மண்ணுக்குள்ளே புதைச்சோம் அப்படின்னா எவ்வளவு சிரமம் இருக்குதோ அத்தனை விதமான சிரமங்களையும் அல்லல்களையும் கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த சனி பகவானுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. எக்காரணத்தை கொண்டும் உயிரை எடுக்க மாட்டார். ஆனால் உயிரோடு இருக்கிறதுக்கே பிடிக்காத மாதிரி உங்களுக்கு தொடர்ந்து கஷ்டங்களையும் அனுபவங்களையும் கொடுப்பார் அப்படிங்கிறது சனி பகவானுடைய சாஸ்திர ரீதியான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் கண்டகச்சனி அப்படிங்கிறது வந்து எந்த ராசிக்கு கண்டகச்சனி வருதோ அந்த ராசிக்காரர்களுக்கு வந்து கண்டத்தை கொடுக்க மாட்டார். ஆனால் அந்த ராசியை சேர்ந்த அவருடைய மனைவி அல்லது மக்கள் சம்பந்தப்பட்ட அல்லது கணவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து மருத்துவ செலவு சம்பந்தப்பட்டது, வாகன விபத்துகள் சம்பந்தப்பட்டது, தீராத நோய் நொடி சம்பந்தப்பட்டது, தீராத கழகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருப்பார் அப்படிங்கிறது கண்டக சனியோடைய அம்சமாகவே இருந்துட்டு இருக்குது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி மட்டுமல்ல, அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற அமைப்பும் இருந்துகிட்டு இருக்கும். அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக அமையுது. அந்த அர்த்தாஷ்டம சனி காலத்துல வந்து தேவையில்லாத மருத்துவ செலவுகள், தேவையில்லாத உடல் நல குறைவுகள், தேவையில்லாத மனோபயம் ஏற்படுவது, நல்ல காரியத்தை கூட நடுங்கி நடுங்கி செய்ய வேண்டிய, அதாவது பட்டவர்த்தமா இருக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள்ல வந்து பக்குவமாக செயல்பட வேண்டிய ஒரு சில விஷயங்கள்ல வந்து பயத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு சூழலை கொடுக்கிறது, சுறுசுறுப்பு அப்படிங்கிறத விட படபடப்பு அதிகப்படுத்துறது, இந்த மாதிரி ஏருக்கு மாறான ஒரு சில விஷயங்களை இந்த அர்த்தாஷ்டம சனி கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக நீங்கள் யாராக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் ஒன்று உங்களுக்கு ஏழரை சனி அல்லது அஷ்டம சனி அல்லது அர்த்தாஷ்டம சனி அல்லது கண்டக சனி இருக்கும். அப்படி ஒரு கால் உங்களுக்கு இல்லாமல் இருந்தால் கூட உங்க குடும்பத்தில் யாராவது ஒருவருக்கு, அதாவது மனைவி அல்லது குழந்தைகளுக்கு யாராவது ஒருவருக்கு வந்து அஷ்டம சனியோ ஏழரை சனியோ அர்த்தாஷ்டம சனியோ கண்டக சனியோ இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆக இந்த உலகத்துல யாராக இருந்தாலும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தை வந்து மீற முடியாது. சனி பகவானுடைய ஆதிக்கத்தால் பீடிக்கப்பட்டு தான் வாழ்க்கையை நடத்தியானுங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆக எந்த சனி எப்படி இருந்துகிட்டு இருந்தாலும் உங்களுடைய சொந்த வாழ்க்கையில ஓரளவு நீதி, நேர்மை, உண்மை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து கையில் எடுத்தீங்க அப்படின்னா அந்த சனி பகவான் கூட தொடர்ந்து உழைச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு மனுஷால பார்த்து சனி பகவானே தள்ளி நிற்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் சாஸ்திரம் நமக்கு ஆழமாக சொல்லி வச்சிருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை.
ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.